தாராபுரம் தளவாய்ப்பட்டினத்தில் வட மஞ்சுவிரட்டு காளைகளை பிடித்த காளைகளுக்கு பரிசு பொருட்கள். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்துள்ள தளவாய்ப்பட்டினம் கிராமத்தில் வட மஞ்சுவிரட்டு ஜல்லிக்கட்டு திருவிழா போட்டிகளில் மாடுகளை அடக்கிய வீரர்களுக்கு கட்டில், சைக்கிள், அண்டா, கடிகாரம் ஆகிய பரிசுகள் வழங்கப்பட்டன. தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையை ஒட்டி தாராபுரம் பகுதியில் கடந்த 100 வருடங்களாக வட மஞ்சுவிரட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் மஞ்சுவிரட்டு குழுவினர் மற்றும் தளவாய்ப்பட்டினம் ஊர் பொதுமக்கள் சார்பில் குழுவின் தலைவர் சேகர் தலைமையில் நடைபெற்ற வட மஞ்சுவிரட்டு விழாவில் தமிழரின் பாரம்பரியம் மிக்க தமிழர் திருநாளாம் தைத்திருநாளை அலங்கரிக்கும் வகையில் தளவாய்ப்பட்டினம் அண்ணா திடலில் தினங்களில் வட மஞ்சுவிரட்டு திருவிழா நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இந்த விழாவில் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு 2 பல் அதற்கு மேல் உள்ள மாடுகளுக்கு மட்டும் அனுமதி வழங்கப்பட்டது. மாடுபிடி வீரர்கள் வாள் எடுக்க, கொம்பு பிடிக்க அனுமதிக்கப்படவில்லை. மாட்டின் கொம்புகள் கூர்மையாக இருந்தால் அனுமதி மறுக்கப்பட்டது. மஞ்சு விரட்டில் கலந்து கொள்ளும் வீரர்கள் மற்றும் மாட்டின் உரிமையாளர் 2 நாட்களுக்கு முன்பே பதிவு செய்து விழாவில் அனுமதிக்கப்பட்டனர். மது அருந்தியவர்கள் மஞ்சு விரட்டில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்படவில்லை. தாராபுரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள தளவாய்ப்பட்டினம், செலாம்பாளையம், கள்ளிவலசு உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து 1000க்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் மஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை காண வந்திருந்தனர். வட மஞ்சு விரட்டு விழாவில் திருப்பூர், கரூர், திண்டுக்கல், ஈரோடு, கோவை, பொள்ளாச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து 200க்கும் மேற்பட்ட காளைகள் மற்றும் 80 மாடுபிடி வீரர்கள் பங்கு பெற்றனர். மேலும் இன்று நடைபெற்ற வட மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் காளைகள் முட்டியதில் 2 பேர் லேசான காயமடைந்தனர். போட்டியில் பங்கேற்ற சில காளைகள் பாய்ந்து வந்து வீரர்களை சிதறி அடித்ததுடன் அங்கும் இங்குமாக திரும்பி வேடிக்கை காண்பித்தன. காளைகளில் திமிலை பிடித்து அடக்கிய வீரர்களுக்கும் பிடிபடாத காளைகளுக்கும் பீரோ, சைக்கிள், அண்டா மற்றும் வெள்ளிக்காசுகள் உள்ளிட்ட பரிசு பொருட்கள் விழா குழுவின் சார்பில் வழங்கப்பட்டன. பாதுகாப்பு பணியில் தாராபுரம் துணை கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார், காவல் ஆய்வாளர் விஜயசாரதி தலைமையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது காளிமுத்து அவர்கள் காலை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சின்னக்காமலையினுடைய நாயக்கன் தோட்டத்து மணிக்கவுண்டர் அவர்களுக்கு எங்களது பழனிசாமி அவர்கள் பொன்னாடை போட்டு கௌரவிப்பார். மாடு பிடிங்கப்பா, முன்னேற்ற நண்பர்கள் மாடு பிடிச்சு அடுத்ததாக விளையாடக்கூடிய காளிமுத்து அவர்கள் மாடு தயார் நிலையில் இருங்க. தாராபுரம் அண்ணன் இல்ல இல்ல இதுக்கு 7 மணி நேரம் தான். இப்ப சிறப்பு ஆட்டம் தானே, 7 மணி நேரம் அப்படியே இருங்க. அடுத்த மாடு விளையாடலாம். அதனை தொடர்ந்து விளையாடக்கூடிய தாராபுரம் அன்வர் பயிலுங்க ரெடியா இருங்கப்பா. வடவூர் கேட்ல விளையாட ஒரு 2-3 பேர் இருங்க. பொதுமக்கள் வந்து அதுக்குள்ள உள்ள வராம பாத்துக்குங்க. மாட்டோட மாட்டின் உரிமையாளரோட 4 பேர் மட்டும் அனுமதிக்கணும். அதே மாதிரி தென்புற பகுதியில ஆம்புலன்ஸ் இருக்குது. பார்வையாளர்கள் தயவு செய்து இரு சக்கர வாகனங்கள் 4 சக்கர வாகனங்களை ஆம்புலன்ஸ் எதுவும் போறதுக்கு இடையூறு நிறுத்திடாதீங்க. விழா கமிட்டி தென்புற சைடுல அந்த ஆம்புலன்ஸ் கிட்ட 4 பைக் இருக்குங்களாமா, சைடுல போல நீங்களே எடுத்து அந்த பக்கம் நிறுத்திடுங்க. ஆமா,